பூக்களின் வாசமும் மென்மையும் போல பெற்றோரின் உறவும் பாசமும் நினைத்தாலே மணக்கும். மாதா பிதா குரு தெய்வம் என்ற வார்த்தைக்கிணங்க நமது சேனலின் பெயரும் தித்திக்கிறது. உங்கள் ஆன்மீக யூடியூப் சேனலின் பெயரும் ஜெய்கணேஷ் பெற்றோரை நேசி என்ற சிறப்பு உடையதாகும். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், பெற்றோரை நேசிப்போம்.
சரி, நீ வீட்டில் தானே இருக்க, அப்புறம் நெட்ஒர்க் கிடைக்காது இல்லையா? அதனால சொல்கிறேன்.
சுவாமியே சரணமையப்பா.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மம் தத்தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம்.
பார்க்கலாங்க. தொட்டு கும்பிட வேணாமா?
குரு
சிவனா பிள்ளையா? வாக்கியம் நல்லா இருக்கு பின்னாடி.
சரணம் சரணம் திருவிடைகளே சரணம். நந்தி மதிநாதனே போற்றி, அம்மை அப்பனே போற்றி, அப்பா போற்றி, பித்தா போற்றி, பரசூரா போற்றி, முக்கன் முதலனே போற்றி, ஈசனே நேசனே நிமலனே விமலனே கருணாமூர்த்தியே சரணம் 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 சரணம். அண்ணாமலையும் ஆரூர் கண்ணான காலச்சி கச்சி ஏகம்பரும் சிற்றம்பல பன்னரியும் சென் மதுரை சொக்கரையும் நித்தம் பலகால் வினை கல்லா பிழியும் கருதா பிழியும் நெஞ்சு சொல்லா பிழியும் துதியா பிழியும் தொழா பிழியும் எல்லா பிழியும் பொறுத்தருவாய் இறைவா கச்சி ஏகம்பனே எம்மி ஆட்கொண்டு அண்ணலே அத்தா பித்தா பிரச்சோரா எம் ஆனே முக்கண்ணன் முதலனே நந்தியம் மிதநாதனே அம்மை எப்பனே சிவாய நமக. சிவோகம் சிவோகம். திருநீலகண்டம் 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 எம்மை ஆட்கொண்ட அண்ணலே எம்பெருமானே குருஸ்தலமா முன்னூரில் வீற்றிருக்கும் எம்பெருமானே ஈசா நேசா நிமலா விமலா கருணாமூர்த்தியே அருள்மிகு பிரகன்னநாயகி சமேத ஆடலீஸ்வரர் திருக்கோவிலில் வந்துருக்குங்க. இப்போ சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் அம்மையப்பன் அனைவருக்கும் சகல சௌபாக்கியம் தந்து எல்லோரும் நல்லா இருக்கணும் ஆத்மார்த்தமாக மனப்பூர்வமாக வேண்டிக்கிறேங்க. சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். குருஸ்தலம் உங்கள் இது இங்கே வந்திருக்கிறோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.
ஒரு ஃபோட்டோ அலோவ் பண்ணவே மாட்டாங்க. ஸோ நல்லா போயிட்டே இருக்கும். பெரிய விஷயம். ஒரு ஃபோட்டோ கொடுத்துரு, கொடுத்துட்டு அப்புறம் இவங்க சும்மா கொடுத்துரு. அப்புறம் இந்த ஃபோட்டோ வச்சுங்க. சென்சார் கேட்பாங்க. சென்சார் கேட்டாங்கன்னா அப்புறம் நம்ம வந்துட்டோம். கிட்ட கிட்ட வா. ம்.
வணக்கம். jaiganesh. பெற்றோரை நேசி யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு மனமார்ந்த நன்றி. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை லைட்டாக தட்டி விடுங்க. வணக்கம்.